இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு இம்பார்ட்டண்டான ஆன்மீக தாள்களையும் பார்க்க போகிறோம். யாருக்கு பார்க்க போகிறோன்னா துலாம் ராசிக்காரங்க. தம்ப்நெயிலில் பார்த்துட்டு வந்த துலாம் ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி நம்மளோட லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமான இடத்துல இருந்தால் சாதகமான பலனும், நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் ஆபத்தும் ஏற்படும். ஆக்சுவலி இதை நாம் புரிஞ்சுக்கிட்டாவே கண்டிப்பாக பெரிய பெரிய ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். அதே போல் கிரகங்கள் ஒரே மாதிரியே செயல்படாது, மாறி மாறி செயல்படும். அந்த மாதிரி இப்போ மாறி மாறி செயல்படுறதை தொட்டு நவம்பர் 26க்குள்ளே இதெல்லாம் நடக்கும் என்பது ஒவ்வொரு ராசிக்கும் ஜோதிடர்கள் சில தாள்களை நட்சத்திரத்துக்கேற்ப கணிச்சிருக்காங்க. அப்படி கணிச்ச தாள்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்கள் ராசிக்கான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் வந்து சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களானது ஏற்பட்டிருக்கு. அதில் மெயினாக வந்து குரு வக்ரம் பெற்றது ஒன்று, அப்புறம் சனி வக்ர நிவர்த்தியானது ஒன்று, அப்புறம் புதன் வந்து விருச்சக ராசியில் வந்தது, அப்புறம் விருச்சக ராசியில் சுக்கிரனும் வந்தது, அப்புறம் தனுசுல செவ்வாய் வர்றது. இந்த மாதிரி முக்கியமான கிரக நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் வைத்து தான் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இந்த பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு பணவரவு தாராளமாக இருக்க பரிகாரமும் ஒன்று இருக்குது. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு துலாம் ராசி சித்திரை 3-4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தன்மை நம்பியவரை பாதுகாத்திட வலிமை கொண்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். உங்கள் ராசிக்கு தன குடும்பாதிபதியும் தைரிய வீரியக்காரனுமான செவ்வாய் தனஸ்தானத்தில் ஆட்சி பெறுவதால் குடும்பத்தில் சுபிட்சமானது இருக்கும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். நெருக்கடிகள் உங்களுக்கு விலகும். பேச்சில் ஒரு வகையான தெளிவு இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். கொடுக்கல் வாங்கல்ல ஏற்பட்ட மந்த நிலை உங்களுக்கு மாறும். இடம் வீடு இதெல்லாம் வாங்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு வெற்றியாகும். மூன்றாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உங்கள் முயற்சிகளை வெற்றியாக்குவார். தடைப்பட்ட வேலைகளை நடத்தி வைப்பார். வியாபார தொழிலெல்லாம் ஏற்பட்ட நெருக்கடிகளை நீக்குவார்.
பணியாளர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். இந்த நேரத்தில் முழுவதுமே பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி ஆட்சியாக சஞ்சரிப்பதோடு அவருடன் யோக போகக்காரகன் ராகு சஞ்சரிப்பதால் பூர்வீக சொத்துல அல்லது குடும்பத்திற்குள் பிரச்சனைகளை உண்டாக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிள்ளைகளை எண்ணி மன சங்கடப்படும். வரவிற்கு மீறிய செலவு ஏற்படும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றமும் வரவும் இருக்கும். கணவன் மனைவிக்குள் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதால் நன்மை உண்டாகும். அதனால் துலாம் ராசிக்காரங்க சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்க இதுக்கெல்லாம் அனுசரித்து போகணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு சுவாதியில் பிறந்த துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இனி நாட்கள் எப்படி இருக்குன்னா வாங்க பார்க்கலாம். அதிர்ஷ்டத்தை நோக்கி நடை போடக்கூடிய உங்களுக்கு இனி நாட்கள் நன்மையாக இருக்கும். யோக போக காரகன் ராகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே கர்மகாரகன் சனியோடு இணைந்து 5வது இடத்துல சஞ்சரிப்பதால் திட்டமிட்டு செயல்படுவது நன்மை உண்டாக்கும். புதிய இடம் வீடு வாங்கும்போது மூல பத்திரங்களில் கூடுதல் கவனம் தேவை. பிள்ளைகளுடைய நடவடிக்கையை கவனிப்பதோ அவர்களுக்கு வழிகாட்டுவதோ இந்த நேரத்தில் அவசியம். பூர்வீக சொத்துல பிரச்சனைகள், உறவுகளுக்குள் சண்டை சச்சரவு வரலாம். சிலருக்கு இந்த நேரத்தில் பெற்றோரும் எதிராக மாறுவாங்க. உங்கள் திட்டங்களில் மாற்றம் உண்டாகும். வியாபாரம் தொழிலை ஈடுபட்டிருப்பவங்க ஒவ்வொரு வேலையும் தாமே செய்து முடிக்க வேண்டியதாக இருக்கும். உடல்நிலையிலையும் அவ்வப்போது பிரச்சனை தலையெடுக்கும். அப்புறம் உங்கள் ராசியாதிபதி சாதகமாக சஞ்சரிப்பதால் கையில் பணப்புழக்கம் இருக்கும். வரவேண்டிய பணம் வரும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். வியாபார தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். உங்கள் பாக்கியாதிபதி புதனும் ராசிக்குள் சஞ்சரிப்பதால் சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். நீண்ட நாள் முயற்சி வெற்றியாகும். வேலையில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். உங்கள் லாபாதிபதி சூரியன் வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பேச்சால் வளம் கூடும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். கமிஷன் ஏஜென்ட் தகராறுகளுக்கு வருமானம் அதிகரிக்கும். அதாவது கமிஷன் ஏஜென்ட்டு அந்த தரகர் வேலை பார்க்கக்கூடிய உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். பணக்குழப்பத்திற்கு இடம் தராமல் எடுத்த வேலைகளில் உறுதியாக இருந்தீங்கன்னா வெற்றி உண்டாகும். ஸோ சுவாதியில் பிறந்த துலாம் ராசிக்காரங்க இதுதான் உங்களுக்கு பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு விஷாக 1, 2, 3 பாதங்களில் பிறந்த துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன நடக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். பிறருக்கு நல்லதை சொல்லி வழிநடத்தக்கூடிய உங்களுக்கு கார்த்திகையில் இனி வரக்கூடிய இந்த நாட்கள் முன்னேற்றமாக இருக்கும்.
தனகாரகன் குரு அவர் சஞ்சரிக்கக்கூடிய ராசியில் வக்ரம் அடையும் பொழுது முன் ராசியின் பலன்களை அளிப்பார் என்பதால் ஜீவனஸ்தானத்தில் வக்ரம் அடைந்திருக்கக்கூடிய குருவால் இதுவரை இருந்த நெருக்கடி விலகும். பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு, எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகள் முடிவிற்கு வரும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும். பொன் பொருள் சேரும். புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த தாள்கள் வரும். வியாபாரத்தில் முதலீட்டுக்கேற்ப லாபம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு, பதவி தேடி வரும். ஐந்தாவது இடத்துல சனியும் ராகுவும் சஞ்சரிப்பதால் பிள்ளைகள் நல்ல அக்கறை கொள்வது அவசியம். சிலர் தவறான வழியில் செல்லக்கூடும் என்பதால் கண்காணித்து வைத்துக் கொள்வது நல்லது. அதுவும் உங்கள் தனாதிபதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய் மூன்றாவது இடத்துல சஞ்சரிப்பதால் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். ராசிநாதன் சுக்கிரனும் சாதகமாக இருப்பதால் உற்சாகமாக செயல்படுவீங்க. கையில் பணம் இருந்து கொண்டே இருக்கும். சிலர்லாம் புதிய வாகனம், ஆடை ஆபரணம் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தினருடைய தேவை நிறைவேறும். விவசாய செழிப்படையும். பணியாளர்களுக்கு தேவை பூர்த்தியாகும். பெண்களுக்கு கனவு நனவாகும். ஸோ விசாக 1, 2, 3 பாதங்களில் பிறந்த உங்கள் துலாம் ராசிக்கு இதுதான் பலன். ஸோ நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ பணவரவு அதிகரிக்க என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத வாங்க பார்க்கலாம். நம்ம ஒவ்வொருவருமே வசதி வாய்ப்போடு சுகமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஆசைப்படுவோம். இந்த வசதி வாய்ப்பு சுகமான வாழ்க்கை அனுபவிப்பதற்கு நமக்கு பணம் என்பது கண்டிப்பான முறையில் வேண்டும். அதனால தான் இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் என்று அனைவருமே எந்த அளவிற்கு பணத்தை சம்பாதிக்க முடியுமோ, சேர்த்து வைக்க முடியுமோ அந்த அளவிற்கு பணத்தை சம்பாதித்து சேர்த்து வைத்து கொண்டிருக்கிறோம். இப்படி ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறமோ நம்மளுடைய அன்றாட வாழ்க்கை நடத்துவதற்கு போதுமான அளவு பண வசதி கூட இல்லாமல் கஷ்டப்படுவோம். இப்படி யாராக இருந்தாலும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்க வேண்டும் எனும் பட்சத்தில் கார்த்திகை மாதத்தில் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் இது. இதை செய்தீங்கன்னா தலையெழுத்து மாறும். ஆக்சுவலி கார்த்திகை மாதம் தெய்வ வழிபாட்டுக்குரிய மாதம், விரத மாதம், தீப மாதம் என்று சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கார்த்திகை மாதத்தில் நம்மளுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் முருகப்பெருமான், அப்புறம் சிவபெருமான், விநாயகர், ஐயப்பன், பெருமாள் என்று பல தெய்வங்களை வழிபாடு செய்யலாம். இந்த வாய்ப்புகளோடு சேர்த்து லட்சுமி குபேரரை நாம் வழிபாடு செய்தோம் என்றால் நம்ம வாழ்வில் பணத்திற்கு எந்தவித பஞ்சமும் இருக்காது. லட்சுமி குபேரனுடைய அருளை பெறுவதற்கு சில பரிகாரங்கள் இருக்குது. அந்த பரிகாரங்களில் ஒன்று தான் வெந்தய பரிகாரம். இந்த பரிகாரத்தை என்றைக்கு வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் கார்த்திகை மாதம் முடியறதுக்குள்ளே செய்யணும். இதற்கு நமக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் இருந்தால் போதும். இதனோடு ஏதாவது ஒரு சில்லறை நாணயம் வைக்கணும். மகாலட்சுமி வீட்டில் இருக்கக்கூடிய 108 பொருட்களில் வெந்தயமும் ஒன்று. பலரும் நம்மளுடைய சேமிப்பு பணத்தெல்லாம் அன்றைய காலத்தில் அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய வெந்தயத்தில் வைத்திருப்பாங்க.
அவ்வாறு வைக்கும் பொழுது அவர்களுக்கு பணவரவு அதிகரிக்கும் என்பது கூறப்படுது. ஸோ பணத்தை ஈர்த்து பசை போல நம்மிடமே ஒட்ட வைக்க உதவக்கூடியது தான் வெந்தயம். ஸோ இதை வைத்து பரிகாரம் செய்யுங்க. மாலை 6 மணிக்கு வீட்டு பூஜரையில் விளக்கேற்றி வைத்து ஒரு தட்டு எடுத்து அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை பரப்பிக்கொள்ளுங்க. அதற்கு மேல் உங்களிடம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நாணயத்தை வைங்க. இப்படி வைத்து முடித்த பிறகு முதல்ல விநாயகர் பெருமான வழிபாடு செய்யுங்க. அடுத்ததாக குலதெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யுங்க. பிறகு சிவபெருமானை முருகப்பெருமானை வழிபாடு செய்துவிட்டு கூட லட்சுமி குபேரரி வழிபாடு செய்யுங்க. இரவு 8 மணி வரை இது இப்படியே பூஜரையில் இருக்கட்டும். 8 மணிக்கு மேல் வெள்ளை, பச்சை, மஞ்சள் இந்த 3 நிறங்களில் ஏதாவது ஒரு நிறத்தில் ஒரு துணியை எடுத்து அதில் வெந்தயம் மற்றும் நாணயத்தை போட்டு மூட்டையாக கட்டி எந்த இடத்துல நீங்கள் பணம் வைத்து எடுத்து செலவு செய்கிறீங்களோ அந்த இடத்துல வைக்க வேண்டும். இப்படி வைப்பதன் மூலம் லட்சுமி குபேரருடைய அருள் என்பது பரிபூர்ணமாக கிடைக்கப் பெறுவதோடு உங்களிடம் பணம் அதிக அளவில் சேர்வும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. பணம் வீண் விரயம் ஆகாமல் தவிர்க்கப்படும் என்று சொல்லப்படுது. ஸோ நம்பிக்கை இருந்ததுன்னா மிகவும் எளிமையான அதே சமயம் பணத்தை இருக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த வெந்தய பரிகாரத்தை உடனே ட்ரை பண்ணுங்க. பணவரவில் இருக்கக்கூடிய தடைகளும் நீங்கும், பணவரவு அதிகரிக்கும், பணவரவு சேமிப்பாக உயரும், அதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். ஸோ இதை ட்ரை பண்ணுங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்க்கட்டும். அவங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துலாம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் புதிய தாள்களை நம்ம சேனலில் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோ.